அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கு நம்ம சேனலில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பனங்கா பனியார ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பனங்கா பனியாரம் செய்கிறதுக்குன்னா இப்போ இருக்கிற பனம்பழங்கள்லேருந்து மூணு பனம்பழங்களை நான் எடுத்துக்கொள்கிறேன். நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். அதே டைமில் பூச்சிகள் வண்டுகள் எதுவும் இல்லாத மாதிரியும் பார்த்துக்கோங்க. பனம்பழத்தை தூக்கி இந்த மாதிரி ரெண்டு மூணு தட்டு தட்டுங்க. இப்படி தட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா பழத்தை உரிச்சி எடுக்கிறதுக்கு லேசாக இருக்கும். அதே டைமில் பனம்பழ தொப்பின்னு சொல்லப்படுற இந்த மேல் பகுதியும் லேசாக கலண்டு வரும். தொப்பி என்று சொல்லும்போது தான் எனக்கு ஒன்று ஞாபகத்தில் வருது. சின்ன வயசில் படிக்கும்போது ஒரு விடுகதை சொல்லுவாங்க. நைன்டிஸ் கிட்ஸுக்கு அநேகமாக இந்த விடுகதை தெரிஞ்சிருக்கும். தொப்பண்டு விழுந்தார் தொப்பி கலண்டார், அவன் யார் என்று கேட்பாங்க. அதற்கு ஆன்சர் பனம்பழம் தான். அந்த நாள் ஞாபகங்கள் அழியாத பொக்கிஷங்கள். எடுத்த பனம்பழத்தோட தோல் எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இந்த பனம்பழத்தோட சாறு எல்லாத்தையுமே புழிஞ்சி எடுத்துக்கணும். ஒவ்வொரு விதையாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த பழத்தோட சாறு எல்லாத்தையுமே புழிஞ்சி எடுத்துக்கொள்கிறேன். இதை களி என்றும் சொல்லுவாங்க. அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது, களி தண்ணி மாதிரி ஆயிடும். திக்கான பதத்தில் தான் இருக்கணும். இப்போ பனம்பழ சீசன். எங்கள் ஊர் சைட்டில் எல்லாம் எக்கச்சக்கமான பனம்பழங்கள் இருக்குது. பனம்பழத்துக்கு பேர் போன இடம் என்றா அது ஜஃப்னா தான். பனம்பழத்தோட ஸ்பெஷலை அங்கே தான் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர் சைட்ல எல்லாம் பனம்பழத்தில் சோறு கரைச்சி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பணியாரமும் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் ஜஃப்னா சைட்ல எல்லாம் பனம்பழத்திலிருந்து நிறைய வெரைட்டியான சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதில் சொல்லணுமெண்டா இந்த மாதிரி paniyaram செய்வாங்க, பினாட்டு செய்வாங்க, பனம்பழ புட்டு செய்வாங்க, ஜூஸ், கஞ்சி, மஸ்கத் எல்லாமே செய்வாங்க. அப்கமிங் வீடியோக்களில் பனம்பழத்தை வச்சு செய்யக்கூடிய இந்த மாதிரியான ரெசிபி எல்லாமே ஷேர் பண்ணுறேன். பனம்பழத்தோட எல்லா சாரையுமே புழிஞ்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள பனம்பழத்தோட நார் இருக்கு, தும்பு மாதிரி இருக்கும். இதை ஒரு அரிப்பட்டி வச்சு ரிமூவ் பண்ணி எடுத்துடணும்.
அந்த காலத்திலேலாம் ஒரு ஈக்கில் வச்சு நாரை சுற்றி சுற்றி எடுப்பாங்க. அழகாக நார் வரும், ஆனால் ரொம்ப டைம் எடுக்கும். இப்படி செஞ்சால் ஈஸியாக வடித்து எடுத்துடலாம். வடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய நார் வந்திருக்கும். இப்போ இந்த பழச்சாறு எல்லாத்தையுமே அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கணும். அதிகமாக டைம் எடுக்க தேவையில்ல, அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் காய்ச்சினாலே போதும். கொதிச்சு வார டைமில் பார்த்தீங்கன்னா மேலால் நுர மாதிரி வரும். இந்த நுரைய அள்ளி எடுத்துக்கணும். கொதிக்க கொதிக்க நுர வந்துக்கிட்டே தான் இருக்கும். கொதிச்சு நுர வார டைமில் அடுப்பை விட்டு இறக்கிடுங்க. இறக்கின உடனே பார்த்தீங்கன்னா பழச்சாறு வேறையாகவும் அதில் உள்ள நுர வேறையாகவும் பிரிஞ்சு இருக்கும். மேலால் அந்த நுரையை மட்டும் அள்ளி எடுத்துக்கோங்க. பனம்பழம் என்றாலே லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அந்த கசப்பு இந்த நுரையில தான் இருக்கு. இதை அள்ளி எடுத்துக்கிட்டீங்கன்னா கசப்பு தன்மை எல்லாமே போயிடும். இப்போ இதில் சூடு தணிகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க. சூடு தணிஞ்சதுக்கு பிறகு நான் வேறையா ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் இந்த டம்ளரால் மூணு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கொள்கிறேன். இதை விட அதிகமாக நீங்கள் செய்யணுமெண்டா நான் சொல்கிற அளவுகளை கொஞ்சம் கூட்டி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்க மாவு கிட்டத்தட்ட அரை கிலோ மாவு வரும். அதே டம்ளரால் ஒன்றரை கப்பளவு சீனி சேர்த்துக்கொள்கிறேன், தாராளமாக போதும். அது கூடவே கால் டீஸ்பூன் அளவில் ஈஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். பனியை நல்லா பொங்கி வரும், அதே டைமில் சொஃப்டாகவும் இருக்கும். அது கூடவே அதே அளவில் அப்பச்சோடாவும் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நம்ம எந்த அளவுக்கு மாவு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பனம்பழச்சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப இறுகின மாதிரியும் இருக்கக்கூடாது. மாவு ரொட்டி பதமாகவும் இல்லாமல் தோசை பதமாகவும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்ட பதமாக இருக்கணும். எந்த அளவுக்கு மாவை அழுத்தி சீனியெல்லாம் மெல்ட்டாகி வார வரைக்கும் பிசைஞ்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பனங்காய் பணியாரமும் சாஃப்டாக வரும். இதோட பதம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணுமெண்டா கையால் மாவை எடுத்து இந்த மாதிரி உருண்டை சேப்பில் போடும்போது நைஸாக உருண்டை சேப்பில் விழணும். இப்போ இதை ஒன் ஹவருக்கு எல்லாம் செட்டாகி வார வரைக்கும் அப்படியே வைங்க. அப்போ தான் பணியாரத்தோட டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு மணித்தியாலத்துக்கு அப்புறமா ஃப்ரைட் பண்ணி எடுக்கிறதுக்காக சட்டியை ஹீட் பண்ணி கொள்கிறேன். தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதிகமான உருண்டைகளை போட்டு ஃப்ரைட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் பிடிச்சி போடுங்க.
நீங்கள் எடுத்திருக்க தேங்காய்க்கு ஏற்ற மாதிரி எத்தனை உருண்டைகளும் போடலாம். ஒன்றோடொன்று ஒட்டிக்குமென்று பயப்பட தேவையில்லை. பொரிஞ்ச உடனே பிரிஞ்சு வந்துடும். உருண்டையோட அளவு இதுதான் என்றெல்லாம் இல்லை, உங்களுக்கு விரும்பின மாதிரி குட்டி குட்டி உருண்டையாகவும் போடலாம், பெரிய உருண்டையாகவும் போடலாம். ரொம்ப பெருசாக போட்டாலும் உள்ளே குயிக்காக வேகாது. ஒரு சைட் ஃப்ரைட்டாகி வார டைமில் அடுத்த சைட்டுக்கு லைட்டாக பிரட்டி விடுங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் பொரிஞ்சு வரும்போது இறக்கி கொள்ளுங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே நான் ஃப்ரைட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை செஞ்ச உடனே சாப்பிடாதீங்க, லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். அஞ்சாறு மணித்தியாலத்துக்கு பிறகு சாப்பிடுங்க, இல்லாட்டி அடுத்த நாள் வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை ஒன் வீக் வரைக்கும் சேவ் பண்ணி வச்சிருந்து சாப்பிடலாம். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.